தோழர்களே, நம்முடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாவட்ட நிர்வாகியாக செயல்படக்கூடிய அருமை நண்பர் தோழர் PM Rajkumar அவர்களின் தந்தையார் மரணத்தை ஒட்டி நினைவேந்தல் நிகழ்ச்சி இங்கே அவருடைய இல்லத்திலேயே மிக சிறப்பான முறையில் நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த நிகழ்வுக்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய கட்சியினுடைய மைய மாவட்ட செயலாளர் தோழர் வளர்மதி அவர்களுக்கு நான் முதலில் அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு அமைப்புகளின் தோழர்களுக்கு, குறிப்பாக மக்கள் புரட்சிக் கழகத்தினுடைய நிறுவனர் தலைவர் தோழர் மாப்பா வர்கீஸ் அவர்களுக்கும், இந்த படத்தை திறந்து வைத்து இறுதியாக உரையாற்ற இருக்கக்கூடிய கவிஞர் வெண்ணிலவன் அவர்களுக்கும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அருமை தோழர் எம் சிவகுமார் அவர்களுக்கும், இன்னும் இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து தோழர்களுக்கும் நண்பர்களுக்கும் நான் புரட்சிகரமான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலே இது போன்ற நிகழ்ச்சிகள் விடுதலை சிறுத்தைகள் அமைப்பில் கூடுதலாக நம்முடைய தோழர்கள் எடுக்கிறார்கள். அதுக்கு காரணம் நம்முடைய சுய புராணங்களை பேசிக்கொள்வதற்காக இல்லை என்பதுதான் இந்த நிகழ்ச்சிகள் நமக்கு தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிற செய்தி. இங்கே வந்து கிராமப்புறங்கள்னா சாதியத்தினுடைய அடிப்படையான கட்டமைப்பாக கிராமங்கள் தான் இருக்கிறது. அது வந்து பார்க்கும்போதே தெரியும் நமக்கு, ஊர் என்றும் சேரி என்றும் பிரிந்து கிடக்கிற இந்த சமூக அமைப்புக்குள்ள பொது சமூகத்தில் வந்து இந்த சாதின்னு சொன்னால் அவர்களுக்கான சில பொது ஒரு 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 முத்திரை இருக்கு, இவங்கெல்லாம் இப்படிதான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பொது சமூகத்தில் இருக்கக்கூடிய அந்த சிந்தனையை நம்முடைய காலத்தில் உடைக்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது என்பதாகத்தான் இந்த நிகழ்ச்சி நமக்கு சொல்லக்கூடிய செய்தியாக நான் பார்க்கிறேன். ஏன்னா இங்கே ஏற்கனவே தந்தை முனுசாமி என்கிற பெரிய முனுசாமி அவர்கள் இந்த கிராமத்தில் வாழ்ந்திருக்கிறார். கிட்டத்தட்ட அவருக்கு வயது ஒரு 76, 77 வயது வரைக்கும் அவர் வாழ்ந்திருக்கிறார்னு சொல்லி கேட்டால், இந்த பகுதியில் நம்ம வந்து நான் மெதுவாக தான் பேச சொல்லுவேன் கேட்கணும். அவர் மீது வந்து நீங்கள் வந்து இப்போ சமூகத்தில் என்ன சொல்லுவாங்க, ஒரு நியாயத்தை கேட்டாலும் அநியாயக்காரன் சொல்லக்கூடிய போக்கு என்பது இருக்கு. ஆனால் அவரை பொறுத்த வரைக்கும் தன் மகன் உள்ளாட்சி தேர்தலில் போட்டிட்டாலும் கூட அதை பற்றியான ஒரு புரிதல் அவர் இருக்கிறார். அதே போல இந்த கிராமத்துல ஏராளமான நிகழ்ச்சிகள் அவர் வாழ்ந்த காலத்தில் நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கங்கவரம்னு சொன்னா நம்ம விஷயத்துக்குள்ள நிறைய போக வேண்டியதே இல்லை. நமக்குள்ள இருக்கிற உள் முரண்பாடுகள் நிறைய ஏராளமாக உண்டு. இந்த கிராமத்துல இந்த உள் முரண்பாடுகள் என்பது இந்த பகுதியில் இந்த கிராமத்தில் அதிகம் உண்டு. அப்படிப்பட்ட கிராமத்துல இப்படி ஒரு மனிதர், அதிலிருந்து அவருடைய பிள்ளைகள் இங்கே ஒரு நாங்கள் எங்கள் தோழர்களை பேரை பதிவு போட்டிருக்கு, அவங்களுடைய பிள்ளைகள் வந்து இந்த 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 பகுதியில் ஒரு மிகப்பெரிய ஒரு அடிக்கடி ஏதாவது ஒரு பகுதிகளில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் உருவாகிக்கிட்டு இருக்கக்கூடிய பகுதியில் அவருடைய சிந்தனை எப்படி வந்து அவங்க வந்து கட்டமைக்கிறாங்கிறது ரொம்ப முக்கியமானது. தோழங்க ரஜினி தொடக்கத்திலே குறிப்பிட்டார். கட்சி மாநில தலைமை ஒரு செய்தி சொல்றாங்க அப்படின்னா அந்த செய்தி எப்படி இந்த உழைக்க மக்களை எப்படி இணைக்கிறதுன்னு அவரு ராஜ்குமார் அவருடைய சொந்த கிராமத்துல எல்லோரையும் வர வச்சு பக்கத்துல இருக்கிற ஏரியில போயிட்டு இந்த பணங்கொட்டையை கொண்டு போயிட்டு நடுறாரு. இந்த செய்தி எதை சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, அது என்ன காலனியில் இருக்கிற மக்களுக்கு மட்டும் மழை பெறலையா, ஏரியில பணம் கொட்டை நட்டா சேரி பகுதிக்கு மட்டும் கொஞ்சம் மழை பெய்தா போதும் அப்படிங்கிற சிந்தனை அல்ல. அவருடைய உயர்ந்த லட்சிய சிந்தனை அந்த கட்சி தலைமை சொல்லிருக்குன்னா அது ஏரியில இந்த பணங்கொட்டையை வச்சிருந்தோம் இந்த பகுதியில் இருக்கிற அனைவருக்கும் சகல உழைக்கிற விவசாயிகள் சகல பகுதி மக்களுக்கும் மழை கொடுக்கும் அப்படிங்கிற அந்த அடிப்படையான அந்த சித்தாந்தம் தத்துவத்தை அவர் எவ்வளவு அந்த கட்சி தலைமை சொல்லியிருக்குன்னா அதை அவர் செய்யறாருன்னு சொன்னா, ஒரு தந்தை பெரிய முனுசாமி அவர்கள் அவர் வாழ்ந்த 77 ஆண்டுகள்ல அதனுடைய வழித்தோன்றலாகத்தானே அவருடைய பிள்ளைகள். ஆகவே இந்த பகுதியில் இருக்கக்கூடிய உழைக்கிற மக்களை ஒன்றிணைப்பதில் அது கல்வி மட்டும் அல்ல, இது போன்ற பணிகளிலும் கூட அவர்கள் மற்றவர்களுக்கு ஒரு முன்னுதாரணம். அவருடைய மகன் சக்கரவர்த்தி கூட்டத்தோட கூட்டமாக உட்கார்ந்துருக்கிறார். அவர் அவரோட இன்னும் கொஞ்சம் சிறந்தவர். அவர் இப்போ 2014 இங்கே கம்யூனிஸ்ட் இயக்கத்தில் மக்கள் நல கூட்டணியை நம்ம விடுதலை சிறுத்தையோடு இணைத்து ஒரு தேர்தல் களத்தை நம்ம உருவாக்கணும். போலூர்ல அது எங்கள் கட்சி கொடுத்துட்டாங்க தேர்தலில், அதில் போட்டியிடக்கூடிய வாய்ப்பு எங்கள் கட்சி எனக்கு கொடுத்தது. நான் அவரை கூப்பிடலை, அவர் எதுவும் சொல்லலை, அவர் யாருன்னு எனக்கு தெரியும். மனைவியோட அவர் படிச்சவர். என்னை தொடர்பு கொண்டு ஒரு பகுதியில் வந்து அந்த தேர்தல் பணியை அவர் வந்து மிக நேர்த்தியாக செய்தார். அது அத்திமூர் பகுதியில் ஒரு வாரம் அங்கே இருக்கக்கூடிய மக்களை ஒருங்கிணைத்து நீங்கள் எல்லாம் இந்த மக்கள் நல கூட்டணிக்கு கம்யூனிஸ்ட் கட்சியை சுத்தி அருவா நட்சத்திரத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று அப்படி ஒரு அரசியல் பணியும் செய்யக்கூடிய பிள்ளைகளாக அவர் அதே இப்போ போட்டினா அப்படித்தானே, அப்படி ஏதாவது சொல்லிட்டு கலந்து போறது இல்லை. அதான் நீங்க வேற ஜெயிக்காத கட்சிக்கு எங்க ஓட்டை போட்டு வீணாக்குறீங்க, ஜெயிக்கிறவங்களுக்கு போடுங்கன்னு சொல்ற மாதிரி ஒரு உரையாடல்கள் வரக்கூடிய சூழ்நிலையில இந்த அணிகள் வந்து எப்படி மக்கள் மத்தியில வந்து வலுப்பெற்று வர வேண்டும் என்பதை தன்னுடைய அரசியல் சிந்தனையாக அவர் வந்து அந்த பணியை அவர் செய்திருக்கிறத நம்ம பார்க்கணும். நம்மள எத்தனை பேர் அப்படி இருக்கிறோம்? எனக்கு ஒரு வேலை நான் தான் திமுக, எங்க அப்பா இருக்கேன், நான் கம்யூனிஸ்ட் சொன்னேன்னா அந்த வரலாறு வேறு. ஆனால் நம்முடைய லட்சியமும் சிந்தனைகளும் அரசியலும் இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய இந்த புறையோடி போய் கிடக்கக்கூடிய அந்த கருத்தியலை உடைத்து அதிலிருந்து நம்ம ஒரு புதிய சிந்தனையை இந்த மக்களுக்கு சொல்லக்கூடியவர்களாக நம்மை நாம மாற்றிக்கணுமா அப்படிங்கிறது. ஏன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரதானமாக பட்டியலின மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் தான் போதைப் பொருட்களுடைய பாதுகாப்பு இடமாக சமூக விரோத செயலில் ஈடுபடுறவங்க பயன்படுத்திக்கிறான். பட்டியலின மக்கள் பயன்படுத்திக் கொள்வது அல்ல, அது பல்வேறு இடங்களில் நமக்கு உணர்த்தக்கூடிய இடம். சோழனூர் படுகொலை சொல்லப்படுகிறது. அதை கடத்துறது, அதை பெரிய அளவுக்கு பண்டலாக்கி விற்கிறது, இதெல்லாம் யாருன்னா பெரிய பெரிய ஜாம்பவான்கள், ஆதிக்க நபர்கள். ஆனா அவங்க எங்க இதெல்லாம் பதுக்குறாங்கன்னா காலனிகளில், சிறுபான்மை மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளில், இங்கெல்லாம் அவங்களுக்கு வந்து இது பாதுகாப்பு இடமாக மாற்றிக்கிறாங்க. ஆனா பிடிபடுறதும் அடிபடுறதும் மாண்டு போறதும் பொது சிந்தனையில் திருப்பி அங்கே வந்து நிற்கிறது. அங்கெல்லாம் கஞ்சா சாராயம் எல்லாம் எங்கேயுமே காலனி பகுதிகளில் ஊறி போய் கிடக்கும் என்கிறது மீண்டும் மீண்டும் சொல்லப்பட்டே வருகிறது. அது வந்து வழக்காக மாறுகிற போது இந்த இடம் இப்படியான இடம் தான் என்று சொல்லிட்டே இருக்கிறாங்க. ஆகவே அத்தகைய இடங்களில் இருந்தால் இப்போ கங்கவரம் என்கிற இந்த ஊராட்சி ஒரு சிறப்பு இருக்கு தெரியுங்களா உங்களுக்கு? தலித் பகுதி தான் கங்கவரம். மற்ற பிசி மக்கள், எம்பிசி மக்கள் வருகிற பற்றி வேற நவாப்பாளையம். ஆனா ஊராட்சியை வந்து தலித் மக்கள் வசிக்கிற பகுதி நேர்ல ஒரு ஊராட்சி இருக்குன்னா திருவண்ணாமலையில் 860 பஞ்சாயத்துல அது கங்கவரம் தான். இது ஒரு ஆய்வு தான், இது குறியீடு. அவங்க நிறைய பேருக்கு சொல்றேன் குறியீடு, அது எனக்காக குறியீடு புள்ளி அதெல்லாம் தெரியாது. களத்தில் இருக்கிற அனுபவம் நாம் சொல்றோம். இந்த மாவட்டத்தில் 860 ஊராட்சியில கங்கவரம் இந்த காலனி மக்கள் வசிக்கிற அந்த பேர்ல இருக்கிறது ஊராட்சியா இருக்குது. ஸோ அப்படின்னு சொன்னா அது மட்டும் இல்லை, நம்முடைய வாழ்க்கையில், பொருளாதாரத்தில் நம்ம மற்றவர்களோடு எப்படி நாம் வந்து உட்படுத்திக் கொள்வது, பொது நீரோட்டத்தில் நாம் எப்படி இணைப்பது என்பதெல்லாம் ஒரு முன்னுதாரணமாக ராஜ்குமார் சக்கரவர்த்தி அந்த குடும்பத்தார் அம்மா உட்காந்து அமைதியாக உட்காந்துருக்காங்க. அப்ப இப்படிப்பட்ட இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆபத்தான ஒரு அரசியல் நம்ம எதிர்நோக்கி இருக்கிற இந்த காலத்தில் உண்மையிலே இப்படியான நிகழ்ச்சிகள் சிறு சிறு மாற்றங்களை கலாச்சாரப்படுத்துதல், வாழ்க்கை பண்பாட்டு முறைகளில் நம்மை நாமே நம்ம வந்து சரி செய்து கொள்வது என்கிற இடத்திலிருந்து இந்த நிகழ்ச்சியை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. அதுதான் தந்தை முனுசாமி அவர்களுக்கு நாம் செய்யும் அஞ்சலியாக இருக்கும் என்று சொல்லி.